ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. நாடாளுமன்ற தேர்தல் இவங்க வந்து மாறி மாறி மீட்டிங் போட போறாங்க.
ம்.
ஓகே, தேர்தல் ஆணையம் தயாராகணுமா இல்லையா? அவங்க தானே தேர்தல் நடத்த போறாங்க, அவங்க தயாராயிட்டாங்க.
ஆமா. ஸ்ட்ரிக்ட்டா தயாராகிருக்காங்களா?
ஆமா, அவங்களே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. நாட்டுல இருக்கிற எல்லா மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களையும் கொண்டு வர சொல்லி அதை வந்து ஒத்திகை பார்க்க போறாங்களாம் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக.
ம்.
இன்கேஸ் ஏதாவது ஃபால்ட் ஏற்பட்டுச்சுன்னா பெல் நிறுவனம் தான் தயாரிக்கிறாங்க. அதை வந்து அந்த ஃபால்ட் எல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டு தேர்தலுக்கு தயாராக போறோங்கிறத அதிகாரப்பூர்வமாகவே வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஐந்து மாநில தேர்தல்கள் வேற நடக்க போகுது.
ஓகே.
மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், தெலுங்கானா, மிசோரம், சத்தீஸ்கர், அதுக்கும் வந்து தயாராகிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் இடைத்தேர்தல், கேரளா வயநாடு தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்த போறதா ஒரு டாக் இருக்கு.
ஓகே. ம்.
அங்கேயுமே இந்த ஒத்திகையெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்களாம்.
ம்.
அதை தாண்டி பூனேல ஒரு தொகுதி, மத்திய பிரதேசத்துல ஒரு தொகுதி.
ம். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வாக்குரிமை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தலைமை தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தது இல்ல.
ம்.
அதை பத்தி தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமாரும் வந்து பேசியிருக்காரு. அஹ் இந்த மாதிரி நாங்க கொண்டு வர போறோம், அதை வந்து கூடிய சீக்கிரத்துல கொண்டு வருவோம், அதுக்காக வெளியுறவுத்துறை அமைச்சகத்தோட நாங்க வந்து ஆலோசனை நடத்திட்டு இருக்கோம் தொடர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுதான் வந்து மோடி வந்து வெளியில வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் அங்க உள்ள இந்தியர்கள்லாம் பார்த்து பேசுறாருல, இதுதான் போல.
ம்.
அதுக்கு பின்னாடி ராகுல் காந்தியும் இப்போ போய் அமெரிக்கால பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
எல்லாரும் வந்து இது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்காங்க போல.
ஆமா, ஆஸ்திரேலியால சிட்னில போனாரு. அங்க அவ்வளோ இந்தியர்கள் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
ஆஹா, இந்த வாக்குகள்லாம் வேஸ்டா போயிடுமே, அப்ப தேர்தல் ஆணையத்துல ஐடியா கொடுத்து அந்த வாக்குகளை ஏதாவது பண்ணுங்க, ஆன்லைன்ல டிரான்சாக்ஷன்லாம் பண்ண முடியல டிஜிட்டல் இந்தியால.
ம். ஆ.
ஆனா டிஜிட்டல் இந்தியால சிக்னல் மட்டும் வேலை செய்யாத, அது தனி டாபிக். சரி, ஓகே, நம்ம வாக்குப்பதிவும் பண்ணா நல்லா தானே இருக்கும்னு கொடுத்துருப்பாங்க போல, அதான் இனிஷியேட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அது ட்ரெயின் சிக்னல். ம். ஆமா, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்லே அது வருமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆமா, சரி, இந்த மகாராஷ்டிரால இந்த தேர்தலுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்ட மாதிரி தான் தெரியுது.
ம். ம்.
ஏன்னா மகாராஷ்டிரா அரசியலும் அந்த மத பிரச்சனையும் பிரிக்கவே முடியாத ஒன்று தான்.
ம்.
அங்க வந்து அவுரங்கசீப் மகன்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு தேவேந்திர ஃபட்னாவிஸ் மகாராஷ்டிராவுடைய டெப்டி சிஎம் வந்து கேள்வி கேட்டாரு.
ம்.
எதுக்காகன்னா, சில தினங்களுக்கு முன்னாடி இஸ்லாமிய மன்னர்களான திப்பு சுல்தான், அவுரங்கசீப்பை போற்றத்தக்க வகையில நிறைய பேர் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தாங்க. சில பேர் வேறு வகையான கருத்துக்களை எழுதியிருந்தாங்க.
ம்.
இதை பிடிக்காத இந்து அமைப்புகள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்துல வன்முறையும் வெடிச்சுது.
ம்.
அதை ஒட்டி தான் தேவே தேவேந்திர ஃபட்னாவிஸ் மகாராஷ்டிரால திடீர்னு அவுரங்கசீப் பிள்ளைகள் வந்து முளைச்சிருக்காங்க அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு.
ஆ.
உடனே தெலுங்கானால இருக்கிற அசாசுதீன் ஓவைசி அவர் வந்து கேட்டிருக்காரு, அப்ப கோட்சேவோட பிள்ளைகள் யாரு, அதை நீங்க சொல்லுங்க அப்படின்ட்டு இருக்காரு.
ம். அப்படின்னு அவர் கேட்டதுக்கு பதிலும் சொல்லியிருக்காங்க.
ம்.
அது என்ன மாதிரி பதில் சொல்லியிருக்காங்கன்னா, மத்திய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் கிரிராஜ் சிங் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, கோட்சே வந்து இந்தியாவோட மதிப்புமிக்க மகன், இந்த அவுரங்கசீப் பாபர் மாதிரி வந்து வெளியில இருந்து படையெடுத்து வந்தவங்க கிடையாது, அவர் ஒரு இந்தியர் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. ரொம்ப நோட் பண்ண வேண்டிய விஷயம் இது.
ம்.
அவர் தான் காந்தியை கொன்னாரு, இருந்தா கூட அவர் இந்தியாவோட மதிப்புமிக்க மகன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ் இந்தியாவோட தேசத்தந்தையை கொன்னவரை வந்து இப்படி சொல்றாரே அப்படின்னு திரும்ப எதிர்கட்சிகள்லாம் இது ஒரு பெரிய பிரச்சனையா எடுத்துட்டு வராங்க.
அதுவும் சாதாரண ஆள் சொல்லல, மத்திய அமைச்சர், உ-, உயரிய பதவியில் இருக்கிறவரு, பிஜேபியில முக்கியமான பொறுப்புல இருக்கிறவரு, கோட்சே வந்து மதிப்புக்கு மகன் அப்படின்னு சொன்னா
ம். ம். ஆ, அதுவும் காந்தியை கொன்னு இருந்தாலும் பரவாயில்லங்கிறத வேற அவரே சொல்றாரு. அப்ப இவங்க எதை நோக்கி போறாங்க அப்படிங்கிறதையும் நமக்கு தெரியுது இது. ம்.
Very delicate position. Bihar தலைநகர் பாட்னால இருபத்தி மூணாம் தேதி எதிர்கட்சிகள் ஒன்று கூட போறாங்க.
ம்.
அதுக்கு ஸ்மிருதி இரானி என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆயிரத்தி எழுநூறு கோடி ஒரு பாலம் கட்டினாங்க, பாதியில இடிஞ்சு விழுந்துருச்சு.
ம்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எதிர்கட்சியோட விருப்பம் இல்லாம அந்த பாலம் மாதிரி இடிஞ்சு விழுந்துரும்.
<laughs>
இடிஞ்சு விழுந்த இடத்துல அவசகுணமான இடத்துல மீட்டிங்கே போடுறாங்க, ஐ ஜாலி நாங்க ஜெயிச்சிருவோமே அப்படிங்கிறாங்க ஸ்மிருதி இரானி.
ஓ. ஓகே, அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த மீட்டிங் நடக்கிறத பார்ப்போம்.
ம். ம்.
அஹ் இன்னொரு பக்கம் வந்து அந்த காங்கிரஸ்குள்ளே வந்து இடிஞ்சு விழுகிற மாதிரி ஒரு இது போயிட்டு இருக்குல்ல ராஜஸ்தான்ல. சச்சின் பைலட்டும் அசோக் கெலாட்டும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த சண்டையை வந்து பேசி தீர்த்து வைக்கிறோம்னு அங்க கூப்பிட்டு டெல்லியில கூப்பிட்டு ராகுல் காந்தி, கார்கே எல்லாம் பேசினாங்க. இப்ப என்ன ஒரு தகவல் வந்துட்டு இருக்குன்னா, சச்சின் பைலட் வந்து தனி கட்சி தொடங்க போறாரு. ஜூன் பதினொன் பதினொன்னாம் தேதி வந்து அவரோட அப்பா ராஜேஷ் பைலட், அவர் வந்து காங்கிரஸ்ல மூத்த தலைவர், அவர் முன்னாடி ஆஹ் மத்திய அமைச்சரெல்லாம் இருந்திருக்காரு.
ம். ம்.
அவரோட நினைவு தினம் வருது, அன்னைக்கு வந்து தொடங்க போறாரு அப்படிங்கிற ஒரு இது, அதாவது நாளைக்கு தொடங்க போறாருங்கிற மாதிரி கிளம்பிட்டு இருக்கு. இது காங்கிரஸ்ல இருந்து மறுப்பு சொல்லியிருக்காங்க, அப்படிலாம் கிடையாது, அவர் வந்து எங்களோட தான் இருக்காரு, நாங்க பேசி சுமூகமா தீர்த்துருவோம், அன்னைக்கு கூட அமைதியா போறதா தான் சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரும் நாங்க பேசினப்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா ச இதை பத்தி சச்சின் பைலட் இதுவரையும் எதுவும் மறுப்புலாம் தெரிவிக்கல. அதனால ஏதோ ஒண்ணு இருக்குங்கிற மாதிரி இருக்குது.
அவருக்கு அங்க சிஎம் ஆகணும், அதனால இப்பவே இந்த தன்னுடைய லகான் எடுத்து சொல்லிட்டுக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆனா காங்கிரஸ் சீட்டு கட்டு மாதிரி சரிஞ்சு விழுந்ததுக்கு காரணம் தனித்தனி கட்சி ஆரம்பிச்சுட்டு போனவன்.
ஆமா.
தேசியவாத காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், ஏகப்பட்ட காங்கிரஸ், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், எவ்வளவு காங்கிரஸ் இருக்கு.
ஆ நிறைய பேர் போய் எல்லாரும் பிரிஞ்சு போய் அந்தந்த மாநிலத்துல வந்து காங்கிரஸை வெளியே அனுப்பிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
ஆமா. ம்.
ஓகே, இன்னொரு மாநிலம் வந்து மணிப்பூர். அங்க வந்து அடங்காம அந்த கலவரம் அங்கங்க போயிட்டு தான் இருக்கு. இதுல வந்து இம்பால்ல நேத்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அஹ் ஒரு மூணு பேர் வந்து பாதுகாப்புத்துறை அந்த ப இராணுவத்தோட யூனிஃபார்மை போட்டு உள்ள வந்திருக்கிறாங்க.
ம்.
இம்பால்ல வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்க வந்து இராணுவத்துல இருந்து வரோம், சோதனை பண்ணணும்ட்டு ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு அங்க இருந்த மூணு மூணு பேரையும் சுட்டு கொன்றிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து கிளர்ச்சியாளர்கள் அப்படிங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு.
ம்.
அஹ் இந்த மெய்ட்டி அப்படிங்கிற கம்யூனிட்டி வந்து பழங்குடி இல்லாதவங்க, அவங்க எங்களுக்கும் பழங்குடி அந்தஸ்து வேணும் அப்படின்னு சொன்னதுனாலதான் அந்த குக்கி இனத்துக்கும் மெய்ட்டி இனத்துக்கும் சண்டை போயிட்டு இருக்கு.
ம்.
அஹ் அரசு அதிகாரிகள், அரசாங்கம் எல்லாமே மெய்ட்டிக்கு ஆதரவா இருக்கதா குக்கி மக்கள் வந்து அந்த பழங்குடி மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
இப்ப நேத்து வந்து அந்த உள்ள புகுந்து சுட்டாங்கல்ல, அவங்க வந்து மெய்ட்டி இனத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல வந்து ஒரு ஆ- தாயையும் ஏழு வயது மகனையும் எரிச்சு கொன்னாங்கல்ல, அதுவுமே மெய்ட்டி இனத்தை சேர்ந்தவங்க தான் சொல்றாங்க.
ம்.
இந்த பிரச்சனையை கண்-, கண்ட்ரோல் பண்ண முடியாம பாஜக அரசு வந்து திணறிக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, உள்துறை அமைச்சர் திணறிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்த சம்பவத்துக்கு பிறகுமே அங்க ஒரு நிலையான ஒரு ஸ்டேபிளான ஒரு இதை ஃபார்ம் பண்ண முடியல. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக்கிட்டு தான் இருக்கு மணிப்பூர்ல.
ம். ம்.
ஆனா அமித்ஷா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு தெரியுமா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
சொல்றேன். அமித்ஷா சென்னை வர போறாரு. அவர் வந்து ஆட்சியை விட கட்சி பணிகளை தான் அதிகமா கவனம் செலுத்துறாரு.
ஓகே.
இன்னைக்கு நைட்டு பத்தரை மணிக்கு வந்து சென்னை ஐடிசியில தங்குறாரு.
ம்.
நாளைக்கு காலையில தென் சென்னை மாவட்ட நிர்வாகிகளோட பேச போறாங்க நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக. அப்புறம் சென்னையில இருந்து கிளம்பி வேலூர் போக போறாங்க. கந்தநேரியில தான் அந்த பொதுக்கூட்டம் நடக்க போகுது. பிஜேபியுடைய ஒன்பது ஆண்டு கால சாதனையை பத்தி பேச போறாராம் அமித்ஷா.
ம்.
அங்கேயும் அந்த மாவட்ட நிர்வாகிகள் கூட வந்து பேச போறாராம்.
ஓகே. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வேலூரும் தென்னு தென் சென்னையும் வந்து கேட்க போறாங்க ஏடிஎம்கே கிட்ட அப்படிங்கிறது தெரியுது.
ஆல்ரெடி நீலகிரியும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
எல் முருகன் கிரவுண்ட் ஒர்க்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஓ.
மூணு தொகுதி பேர் நமக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
கோயம்புத்தூர் அண்ணாமலை கேட்டிருந்தாரு முன்னாடி, சில வேலைகள்லாம் பார்த்தாரு.
மூணு தொகுதி தெரு. ஆ.
ஆனா ரிசல்ட் இப்பயே அவருக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓகே.
அதனாலதான் வந்து இந்த மண் விட்டு போறதுக்கு நான் மனசு இல்லைன்னு சொல்லிட்டு வேற மாதிரி பிட்டெல்லாம் போட்டிருக்காரு.
ம்.
ஆனா கூட நிறைய நிர்வாகிகள் அமித்ஷா கிட்ட ஒன் டு ஒன் தனியா பேச வாய்ப்பு கிடைக்குமான்னு தான் பாத்துக்கிட்டு இருக்காங்களாம். அண்ணாமலை பத்தி போட்டு விடுறதுக்கு தான்.
<laughs> ஓ.
இவரு தாங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
அப்படின்னு சொல்லலான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா டைம் கிடைக்குமான்னு தெரியல. இன்னொரு பக்கம்
டைம் கிடைக்குமான்னு தாண்டி அண்ணாமலை விட மாட்டாரே.
ஆ.
அமித்ஷா இப்படி வந்து கூப்பிட்டு வருவாங்களா, சார் சார் இவங்க உங்கள்கிட்ட போயிடாதீங்க சார், எழுதி போட்டு விட்டுருவாரு சார்.
கேட்டு போட்டுருவாரு, ஆட்களை வச்சு அப்படியே மறைச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
ம்
இன்னொரு பக்கம் முதலமைச்சரும் வெளி இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்பி சேலத்துக்கு போயிருக்காருல்ல.
ஆமா, மூன்று நாள் பயணமாக சேலம் போறாரு.
ம். ம்.
என்ன காரணம், நிறைய திட்டங்களை தொடக்கி வைக்கிறாரு, நிறைய இடங்கள்ல ஆய்வுகள்லாம் பண்றாரு. அதையெல்லாம் தாண்டி பன்னெண்டாம் தேதி மேட்டூர் டேம்ல அந்த அணையை திறந்து விட போறாரு.
ம். ஓகே.
அது ஒரு இன்ஜினியர் பண்ண வேண்டிய வேலை.
ம். ம்.
ஆனா ஜெயலலிதா காலத்திலிருந்து அது ஒரு சம்பிரதாயமாவே மாத்தி வச்சிருக்காங்க.
முதல ஆமா, முதலமைச்சர்கள் தான் போய் திறந்து விடணும் அப்படிங்கிறது.
ஆமா, போன டைம் கூடையை தூக்கி வீசினாரு பாத்தியா, அதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமா, பூவோட பூவோட சேர்த்து கூடையும் பறந்துருச்சு. ஓகே, இந்த முதலமைச்சர் ஸ்டாலினை பத்தி பேசும்போது அவர் பிரஸ் மீட்ல வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம்
ஆளுநர் ரவி வந்து எல்லா ஃபைல்ஸையும் பெண்டிங் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்றீங்கல்ல, தெலுங்கானால வந்து ஆளுநர் தமிழிசைக்கு எதிராக வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கோர்ட்டுக்கு போனாங்க, நீங்க போவீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம்
அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க சட்ட வல்லுநர்களோட இதை பத்தி ஆலோசனை பண்ணிட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரத்துல பார்ப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்
கோர்ட்லயும் சண்டை போட வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, அதே மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கலைஞர் கருணாநிதி பல்கலைக்கழகம்னு பேர் மாத்தலாமாங்கிறதையும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, மெட்ராஸ் ம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி.
அது எந்த பல்கலைக்கழகம்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி.
இது இந்த நூற்றாண்டு விழாவிலே கோரிக்கையெல்லாம் வச்சாங்க, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு வந்து பேர் வைக்கலாம் கலைஞர் பேர் அப்படின்ட்டு.
ம்
அதை வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுல கவர்மெண்ட்டும் சில மூவ்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அ இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வந்து ஹைகோர்ட் வந்து இருபது நாள் டைம் கொடுத்துருக்கு. எதுக்கு அப்படின்னா, அந்த இது ரம்மி, ஆன்லைன் ரம்மியை பேன் பண்ணாங்கல்ல, அதை எதிர்த்து அந்த கம்பெனிஸ்லாம் வந்து பேன் பண்ணக்கூடாதுன்ட்டு வழக்கு போட்டாங்க.
ம்.
அந்த வழக்குல உங்க தரப்பு வாதத்தை வைங்க, ஏதாவது ஏன் பேன் பண்ணீங்கன்னு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு ஜூன் முப்பதாம் தேதி வரையும், அதாவது இன்னொரு இருபது நாள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
அதுல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஓகே, தமிழ்நாடு அரசுக்கு டைம் வச்சிருக்கு உயர்நீதிமன்றம்.
ம். ம்.
பட்டு திமுக அரசு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க ஜனாதிபதிக்கு.
ம்.
ஏன்னா கிண்டியில இருநூத்தி முப்பது கோடியில ஆயிரம் படுக்கை கொண்ட அந்த பல்நோக்கு மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கு. அதை வந்து திறந்து வைக்கணும்னு சொல்லிட்டு ஜனாதிபதி கிட்ட நேரடியாவே போய் வந்து கோரிக்கை வச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாரு முதல்வர் மு க ஸ்டாலின்.
ம்.
அன்பார்ச்சுனேட்லி பிரசிடென்ட் வந்து வெளிநாடு கிளம்பி போயிட்டாங்க. அதற்கு பிறகு பதினஞ்சாம் தேதி மாத்தி வச்சாங்க.
ம்.
மாத்தி வச்சுட்டு நீ அப்பயாவது வாங்கன்னு சொல்லி டைம் கேட்டிருந்தாங்க. பட் பிரசிடென்ட் ஆஃபீஸ்ல இருந்து அப்பயும் எந்த தகவலும் கொடுக்கவே இல்லையா, டைமும் கொடுக்கவே இல்லையா.
ஓஹோ!
அதனால இவங்க கோச்சுக்கு என்ன பண்றாங்கன்னா, நாங்களே திறந்துறோம்னு சொல்லிட்டு முதல்வரே பதினஞ்சாம் தேதி திறக்க போறாராம் கிண்டியில.
அப்படியா? நீங்க ஆ.
இதுக்கு பின்னாடி என்னன்னா, புதிய நாடாளுமன்றம் திறந்தாங்கல்ல, அதுக்கு திமுக போகவே இல்லை.
ம்.
அந்த பத்தொன்பது எதிர்கட்சிகள் ஒண்ணு அறிக்கை விட்டுருந்தாங்கல்ல, அதுல ரெண்டாவது ரெண்டாவதுலேயே திமுக பேர் தான் இருந்தது.
ம்.
அப்ப நீங்க மட்டும் நாங்க கட்டின பில்டிங் வந்து திற-, திறந்து வைக்க வர மாட்டீங்க, நாங்க மட்டும் ஏன் அவங்க பில்டிங்கை திறந்து வைக்க வரணும்?
ஆ. சரி, அவங்களும் குடியரசுத் தலைவரை திறந்து வைக்கணும்னு தானே அதுக்கும் சொன்னாங்க
அது ஏன் என் பேரை இழுத்தீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு நானே சும்மா இருக்கேன் ஏன்பாங்கிற மாதிரி இருந்திருப்பாங்க. சரி, ஓகே, அது ஒரு இது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த கவர்மெண்ட் பத்தி பேசும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்ல அந்த நகராட்சி நிர்வாகத்துறை இருக்குல்ல, அதுல இருந்து ஒரு ஜியோ வந்திருக்கு.
ம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த விளம்பர பலகை வந்து கோவையில விழுந்து மூன்று பேர் பலியானாங்கல்ல, இனிமே நீங்க வந்து ப்ராப்பரா உரிமம் பெறாம அங்கங்க வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கு.
ம்.
அந்த வச்சவங்க, அந்த நிறுவனம், அதுக்கப்புறம் வந்து அந்த க-, கட்டடத்துல வச்சிருந்தாங்கன்னா அதோட உரிமையாளர், நிலத்தோட உரிமையாளர்னு எல்லாருக்கும் வந்து மூன்று ஆண்டு வரையும் சிறை இருக்கலாம், இருபத்தைந்தாயிரம் வந்து அபராதம் இருக்கும், இல்ல ரெண்டுமே கூட இருக்கும்.
ம்.
அதனால வந்து ப்ராப்பரா வாங்கி உரிமம் வாங்கி வைங்க, கரெக்டான இடத்துல வைங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போயிருக்கு.
முக்கியமா அது கட்சிக்காரங்களுக்கு சொல்லணும். ஏன்னா ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க பல இடங்கள்லையும் மக்களுக்கு இடையூறாக அந்த கம்பத்தை நட்டு வச்சிடுறாங்க, அந்த பேனரை நட்டு வச்சிடுறாங்க.
ம். ஆ. ம்.
முதல்ல அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும்.
பண்ணணும். ஆனா இவங்க விளம்பர பலகைக்கு தான் நகராட்சி நிர்வாகத்துறை சொல்லியிருக்காங்க. அவங்க நாங்க பொதுக்கூட்டம் நடத்துறோம்னா அது விளம்பரத்துல சேராதுன்னு வச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கான நீதிமன்ற ஆர்டரே இருக்கு, ஃபாலோ பண்ணணும். ம். தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகள்ல வந்து நம்ம தமிழ்நாடு மாணவர்கள் கலந்து கொள்ள முடியாத வகையில ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு.
ம்.
இதுக்கு காரணம் வந்து பள்ளி கல்வித்துறை தான் அப்படிங்கிறது தான் எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டுறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தம்பது மாணவர்கள் அந்த தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகள்ல போய் கலந்துகிட்டு இருந்திருக்கலாமா.
ம்.
ஆனா வந்து இவங்க அதிகாரிகளோட அலட்சியம் காரணமா அங்க போக முடியாம போயிடுச்சு.
ம்.
அஹ் எதிர்கட்சிகள்லாம் அதுக்கு கண்டனம் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் வந்து அன்பில் மகேஷ் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம்.
அ தகவல் பரிமாற்றத்துக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. அதனால தான் எங்களால கலந்துக்க முடியல. இது தொடர்புல சில அதிகாரிகள் வந்து விளக்கம் கேட்டிருக்கோம்.
ம்.
அதை தாண்டி வந்து அந்த உடற்கல்வியல் ஆய்வாளரை வந்து நாங்க நடவடிக்கை எடுத்திருக்கோம் அவர் மேல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
அவங்க அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
அந்த உடற்கல்வி ஆய்வாளர் இருக்காங்கல்ல, அவங்க கவர்மெண்ட் கிட்டே சொல்லலை, அந்த மாதிரி சர்க்குலர் இருந்ததே சொல்லாம விட்டுருக்காங்க.
ம். ம்.
அப்ப அமைச்சரோ இல்ல தலைமையில் இருக்கவங்களோ ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்திருந்தாங்கன்னா சொல்லியிருப்பாங்கல்ல.
ம்.
இன்னொரு விளக்கம் வேற சொல்றாங்க, மே மாசம் தான் வந்துச்சு, மே மாசம் வந்துச்சுன்னா நீங்க கூட்டிட்டு போக மாட்டீங்களா பசங்களை?
ம்.
நேஷனல் லெவல்ல போய் வந்து ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்களுக்கு காலேஜில் வந்து கோட்டா கிடைக்கும், அதற்கு பிறகு அவங்க எதிர்காலத்தை கூட அரசாங்க வேலைக்கு போறதுக்கு ஒரு வாய்ப்பா வந்து அமையும்.
ஆ. கண்டிப்பா. அதுவும் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரும் இவரும் ரொம்ப க்ளோஸ் வேற.
ஆமா, விளையாட்டுத்துறை அமைச்சரும் சொல்றாரு இல்லைங்க, அது கம்யூனிகேஷன் கேப் நடந்திருக்கு, அதை விசாரிச்சுட்டு இருக்கோம் நாங்க, எதிர்காலத்துல இந்த மாதிரி நடக்காதுன்னு இருக்காங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஆ. ஆ.
எதிர்காலத்துல ஓகே, இப்ப நடந்துருச்சுல, இருபத் இருநூத்தி ஐம்பது மாணவர்கள் கலந்துக்க முடியாம போயிருக்குல்ல தேசிய லெவல்ல போட்டியில.
ம். ஆமா. கண்டிப்பா. இது ஒரு கண்டிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். அத தாண்டி இவங்க வந்து ரொம்ப அலட்சியமா இருந்திருக்காங்கங்கிறதே தெரியுது இதுல.
ஆமா, அன்பில் மகேஷ் வந்து இன்னும் ரசிகர் மன்ற தலைவரா இருக்காரா அப்படிங்கிறத எதிர்கட்சிகள் கேள்வி வைக்கிறாங்க.
ம். ஆ.
இது இவ்வளவு எவ்வளவு பெரிய ஒரு
ஆமா. ஒரு ஃபெயிலியர் தான். ஏன்னா அந்த துறையோட ஃபெயிலியர் தான்.
ம் ம்
அ இதுல இன்னொரு விஷயம், அந்த அதிகாரி வந்து சொல்லாம இருந்திருக்காங்கல்ல. நேரு ஒரு வாட்டி அமைச்சர் கே என் நேரு சொல்லியிருந்தார்ல, மத்திய அரசு அதிகாரிகள் சொல்றதுதான் கேட்கறாங்கன்ட்டு.
ம்
ஒருவேளை அப்படிதான் கேட்டுட்டு இருக்காங்க போல. இன்னும் இவங்க கண்ட்ரோலுக்கே ஆ?
இல்லப்பா, அவங்க அவங்க மத்திய அரசு சொல்லியிருந்தா கேட்டு போறாங்க அதிகாரி. ஏன் மத்திய அரசு தான் நடத்துறாங்க அதை.
ஆ. அதுதான்.
மத்திய அரசு சொல்றதையும் கேட்கல, மாநில அரசு சொல்றதையும் கேட்கல. அது அதிகாரி பாட்டுக்கு வர்றோமா சோகம் வந்துச்சமா போனோமான்னு இருந்திருக்காரு. அதை அமைச்சர்களும் கண்டுக்கல, மேல இருக்கவங்க கண்டுக்கல.
ஆ. ம். ரெண்டு வருஷம் ஆச்சு.
அதனாலதான் நம்ம அலட்சியம் வருது. இப்ப நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அமைச்சர் மேல பயம் இல்ல, அரசாங்கம் மேல பயம் இருந்தா ஒரு அதிகாரி வந்து இப்படி யோசிக்க முடியுமா?
ஆ. ம். கண்டிப்பா. அதுவும் ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆச்சு. இன்னும் இவங்க கண்ட்ரோலுக்கு அதிகாரிகள் வரலையாங்கிற கேள்வியும் இங்க எழுது.
அது வேற சொல்றாரு அன்பில் மகேஷ், இதுதான் சொல்றாங்க, உதயநிதி தான் சொல்றாரு.
ஆ. ம். ம்.
ரெண்டு வருஷமா அந்த விளையாட்டு போட்டியில நடத்தலைங்க, நடக்கலைங்க கொரோனா கோவிட்னால, அதனால திடீர்னு நடத்துறதுனால எங்களுக்கு கவனத்துக்கு வரல.
ம். ஓ! என்னங்க இது? சரி, இதெல்லாம் வந்து நீங்க கவனிச்சு, ஏன்னா மாணவர்களோட எதிர்காலமும் இதுல அடங்கியிருக்கு. கண்டிப்பா கவனிக்கணும் இதெல்லாம்.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவே வந்து கூட்டணியில இருக்காங்கல்ல, திமுக கூட்டணியில VCK, அவங்க வந்து ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க.
ம்.
அந்த போராட்டத்துல வந்து கோஷங்கள்லாம் எப்படி எழுதியிருக்காங்களாம், அஹ் தமிழக அரசே தமிழக அரசே இந்த தீண்டாமைக்கு துணை போகாதே அப்படிங்கிற மாதிரி கோஷங்கள்லாம் எழுப்பியிருக்காங்க.
ம். ம்.
VCK தலைவர் திருமாவளவன் வந்து இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்தியிருக்காரு. என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த மேல்பாதியில வந்து விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதியில வந்து சீல் வச்சாங்கல்ல கோயிலுக்குள்ள விடலை அப்படிங்கிறது.
ம். ம்.
அதே மாதிரி கரூ கரூர்லையும் ஒரு கோயில்ல இதே பண்ணாங்கல்ல.
ம்.
இது வந்து அவங்களுக்கு தீண்டாமை அந்த ஆதரிக்கிறவங்களுக்கு துணை போற வகையில தான் இருக்கு. இதெல்லாம் விட்டுட்டு நீங்க வெளியில வாங்க, வந்து அஹ், சட்ட ரீதியா எதிர்கொள்ளுங்கிறது தான் அதுல எல்லாருமே பேசியிருந்தாங்க.
ம்.
அஹ் குறிப்பா ம்.
இல்ல, சீல் வைக்கிறத தாண்டி யாரோ கோயிலுக்கு அனுமதிக்கலையோ அரசாங்கம் வந்து அவங்க அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போயிருக்கலாம்ல.
ம்.
அது ஏன் வரல, அவங்களுக்கு அந்த மனசு வரல?
ஆமா, கண்டிப்பா வந்திருக்கணும்.
கலெக்டர் இருந்திருப்பாரு, அங்க எஸ்பி இருந்திருப்பாங்க, அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் இருந்திருப்பாங்க, எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க. கூட்டிட்டு போறதுக்கு என்ன தயக்கம் தமிழ்நாடு அரசுக்கு?
ம், ஆமா. இன்னொரு முக்கியமான கோரிக்கையும் வந்து அதுல திருமாவளவன் வச்சிருக்காரு.
ம்.
நாற்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தெட்டு கோயில் வந்து அ இந்து அறநிலைத்துறைக்கு கீழ இருக்கு. அந்த கோயில்கள்ல வந்து ஒரு பெண், அப்புறம் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க, இவங்கள வந்து நீங்க ட்ரஸ்டியா நியமிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து தமிழ்நாடு அரசுக்கு வச்சிருக்காரு.
ம். அப்ப பட்டியலின மக்கள் யாருமே ஒருத்தர் கூட நாற்பத்தி மூணாயிரம் கோயில் இருந்து ஒருத்தரோட ட்ரஸ்டி ஆக முடியல, ட்ரஸ்டியா நியமிக்க முடியல அரசாங்கத்தினால.
ம்.
அதே மாதிரி இவங்க ஆட்சி அப்படி கட்சிக்குள்ளவங்க ஒருத்தர் கூட மாவட்ட செயலாளரும் இல்லை.
ம்.
எழுபதுக்கு மேல இவங்க மாவட்ட ரீதியா பிரிச்சு வச்சிருக்காங்க திமுகல. இதுலயே உங்களோட சமூக நீதி சமத்துவம்லாம் தெளிவா புரியுது எல்லாருக்கும்.
ஆமா. இப்ப திமுக கூட்டணிக்குள்ள இருந்தே குரல் வந்திருக்கு. இனிமையாவது இதுல நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
ம் அதே மாதிரி விஜயபாஸ்கர் இருக்காருல்ல, புதுக்கோட்டையில அந்த தேர்தல் அப்ப அப்படியே பாவமா நின்னு பேசுறாரு.
ம். ஆமா. எனக்கு சுகர் இருக்கு அப்படின்லாம் கேட்டு சொல்லி ஓட்டு கேட்டு ஆ.
சுகர் இருக்கு, இந்த தொகுதி அப்படியே முதுகுல சுமந்து போறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க எங்க போட்டு பேசியிருந்தாரு.
ஆ. ஆமா.
ஜெயிச்சிட்டாரு இருபத்தி மூணாயிரம் வாக்கு வித்தியாசத்துல.
ம்.
ஆனா கூட நிறைய பரிசு பொருட்கள் பணம்லாம் கொடுத்து அந்த வாக்கு இயந்திரத்திலையும் கோல்மால் பண்ணி தான் ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு திமுகவுடைய வேட்பாளர் பழனியப்பன் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாரு.
ம்.
அந்த வழக்கு வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு விஜயபாஸ்கர் சார்பாக கோரிக்கை வச்சிருந்தாங்க.
ஓகே.
பட் விஜயபாஸ்கருடைய அந்த கோரிக்கையை நிராகரிச்சிருக்கு. இருபத்தி மூணாம் தேதி விசாரிக்க போறாங்களாம், முகாந்திரம் இருக்கு அப்படின்னு வந்து நீதிபதியே சொல்லியிருக்காரு.
ம். ம்ஹ்ம். ஓஹோ! இன்னொரு சிக்கல் அவருக்கு இருக்கா அப்ப?
ஆமா, உக்ரைன்ல நோவா கக்கோவா அப்படிங்கிற அணை வந்து உடைக்கப்பட்டிருக்கு. இது உடைஞ்சதுனால லட்சக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க, ஆயிரக்கணக்கான வீடுகள் வந்து நீர்ல மூழ்கி இருக்கு. உக்ரைன் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா தான் வந்து உடைச்சிட்டாங்க, ரஷ்யா வந்து இல்ல அனுதாபத்துக்காக உக்ரைனே உடைச்சிட்டாங்க அவங்களோட அணையை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. நார்வேயோடைய நில அதிர்வு அமைப்பு வந்து ஆய்வு பண்ணாங்க. இது வந்து வெடிகுண்டு வச்சுதான் அந்த அணையை வந்து உடைச்சிருக்காங்களாம்.
ம்ஹ்ம்.
அது நில அதிர்வுகள்லாம் பதிவாயிருக்கான். ஆனா உடைச்சது உக்ரைனால ரஷ்யாவான எங்களுக்கு தெரியாதுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து இது ஒரு பிளான்டு இது இன்சிடென்ட் தாங்கிறது தெரியுது.
ம்
இதே மாதிரி இன்னொரு பிளானும் வச்சிருக்காரு புதின். அவர் என்ன சொல்றாருன்னா, ரஷ்யாவோட அந்த அணு ஆயுதங்கள்லாம் வந்து முதல் முறையா அந்த சோவியத் ஒன்றியம் உடைஞ்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைமா மாஸ்கோல இருந்து பெலாரஸ்க்கு கொண்டு போக போறாங்களாம்.
ம்
அங்க கொண்டு போய் பெலாரஸ் எல்லைகள்ல இருந்து அணு ஆயுத தாக்குதல் நடத்த ரஷ்யா ஒரு திட்டம் வச்சிருக்காங்க போல. அங்க இருந்து கீவை கூட டைரக்டா ரீச் பண்ண முடியும், அஹ் உக்ரைன் தலைநகர் கீவை கூட ரீச் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அதனால அங்க ஷிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அஹ் ஜூலை ஏழு எட்டுக்குள்ள வந்து இந்த ஷிஃப்டிங் முடிஞ்சிரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அணு ஆயுதத்தை வெளியே எடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
இல்ல, இது ரொம்ப ஒரு பயமா தான் இருக்கு இதை சொல்றப்பவே நமக்கு.
அஹ் ம்.
ஏன்னா இன்னும் வந்து ஹிரோஷிமா நாகசாகியை நம்ம யாரும் மறக்கவே கிடையாது.
ஆமா.
அதுக்குள்ளார த்ரெட்டன் பண்றதுக்காக போய் வைக்கிறாரா இல்ல உண்மையாலுமே ஆல்ரெடி சில டைம் சொல்லிட்டு வேற இருந்தாரு, நேட்டோ அமைப்புகள்லாம் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, நான் வந்து ஆட்டமா கூட பயன்படுத்துவேன்லாம் சொல்லியிருந்தாரப்ப இப்போ உண்மையாலுமே பெலாரஸ்க்கு கொண்டு போறதுங்கிறது ஒரு ஆபத்தான போக்கு தான் அது.
ம். ம். ஆமா. அந்த போர் நாளுக்கு நாள் கொடூரமா போய்கிட்டு இருக்குது. அஹ் இன்னொரு பக்கம் வந்து அந்த கொலம்பியா நாட்டுல ஒரு குடும்பம் வந்து தனியா வந்து ஒரு பிளேன்ல போயிருக்காங்க.
ம்
அது கிராஷ் ஆயிடுச்சு அமேசான் காடுகள்ல. அந்த அதுல வந்து மீட்பு பணி நடந்துச்சு. ரொம்ப நாள் தேடினாங்க. இப்ப நாற்பது நாட்கள் கழிச்சு கொலம்பிய ராணுவம் வந்து நாலு குழந்தைங்களை, அந்த குடும்பத்துல உள்ள நாலு குழந்தைகளை வந்து மீட்டு எடுத்திருக்காங்க.
ம் ம்.
ஒரு பையனுக்கு வந்து பதிமூணு வயசு, இன்னொரு குழந்தைக்கு ஒன்பது, இன்னொரு குழந்தைக்கு நாலு, இன்னொரு குழந்தைக்கு ஒரு வயசு. இவங்க நாலு பேரும் நாற்பது நாள் வந்து அங்கே காட்டுக்குள்ள உயிரோட இருந்திருக்காங்க. இப்போ மீட்டு எடுத்துட்டாங்க. அந்த நாடே வந்து ஒரு கொண்டாட்டமா இருக்குது இதை மீட்டெடுத்ததுனால. ஆனால் அவங்க தாயையும் அந்த பைலட்டையும் காப்பாற்ற முடியல, அவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் இங்கிலாண்டோட முன்னாள் பிரதமர் போரிஸ் ஜான்சன் இருக்கார்ல, அவர் வந்து அந்த கொரோனா டயத்துல ஒரு பார்ட்டி நடத்தினாரு, நாடு முழுக்கதும் கொரோனா பரவிட்டு இருந்தப்போ அதெல்லாம் கண்டுக்காம நடத்தினாருன்னு சொல்லி அவர் மேல குற்றச்சாட்டு வந்துச்சு.
ம்.
அப்புறம் பதவியை ராஜினாமா பண்ணாரு.
ம்.
லிஸ்ட்ரஸ் பிரதமர் ஆனாங்க. அப்புறம் ரிஷி சுனக் வந்தாரு. இப்போ வந்து அந்த ஒரு குழு அமைச்சு விசாரிச்சுட்டு இருந்தாங்க, இவர் கொண்டாடி இருக்காரு, இது தப்பா, எந்த வகையில தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. அவங்க எல்லாம் ஆராய்ஞ்சிட்டு, ஆமா நாட்டை கண்டுக்காம இவர் வந்து நாடாளுமன்றத்தை தவறான வகையில நடத்திட்டு போயிருந்திருக்காரு, இந்த மாதிரி பார்ட்டிலாம் நடத்தியிருக்காருன்னு அவங்க அது நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சொன்னதுக்கப்புறம் இப்போ அவர் எம்பி பதவியும் ராஜினாமா பண்ணியிருக்காரு.
ம்.
எனக்கு என்னை வந்து வேணும்னே ஃப்ரேம் பண்ணிட்டாங்க அந்த குழு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
ம்
பார்ட்டி பண்ணதுக்கெல்லாம் எம்பி பத்தி ராஜினாமா பண்றாங்க.
ம்
இன்னொருத்தர் வந்து கொரோனால உயிரிழந்துட்டு இருந்தப்ப அடிக்கல் நாட்டுகள்லாம் நடத்துனாங்க.
ஆமா,
ஆசிய கோப்பை மற்றும் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரை ஹாட்ஸ்டாரில் மொபைலில் பயனாளர்கள் இலவசமாக காணலாம்.
ரொம்ப thanks தம்பி.
ஜியோ சினிமாஸ்க்கு சொல்றாங்க.
ஐயோ
ஐபிஎல் ஓஸ்ல பார்த்தாங்களே எல்லாம் வந்து
ஆமா, ஹாட் ஸ்டாரும் இப்போ வந்துட்டாங்க. பிரேசிலின் வரலாற்று சிறப்புமிக்க கிரைஸ்ட் த ரெடிமர் சிலை முழு நிலவை கையில் ஏந்தும் நொடியை படம் பிடித்துள்ளார் புகைப்பட கலைஞர் லியோனார்டோ சென்ஸ்.
வேற லெவல் சார். நீங்க அந்த படம் பாக்குறப்ப ரொம்ப அழகா இருக்குல்ல.
ஆமாம்,
எங்க போயிட்டு வர?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாலும் பழமும் எடுத்துட்டு வர போனேன்.
அதை நீயே சாப்பிட அவங்க எக்ஸாம் எழுத போயிருக்காங்க.
நிறைய பேர் மனக்கோலத்துல எக்ஸாம் எழுத போறாங்க.
ஏழைகளின் ஊட்டி என்பது அதான் இல்ல, ஏசியில் இயங்கும் ஏடிஎம்கள்.
ஏற்காடு தானே? ம்
விருது உதயநிதிக்கும் ஏதோ யோசிக்கிற வசி கொடுக்க சொல்லதான் கேட்கறேன் தானே, மைண்ட் வாய்ஸ் தானே.
அதான் விருது விருது யாருக்குங்கிறதோட யார் கொடுக்க போறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தேன். நீங்க தான் கொடுக்க போறீங்களா?
அண்ணனே கொடுத்துட்டுமா இல்ல
இல்ல நீங்களே கொடுத்துருங்க.
உன் மைண்ட் வாய்ஸ் எப்படி கேட்ச் பண்ண பாத்தியா?
சனிக்கிழமை அவங்களுக்கு லீவ் விட்டுறலாம். சனிக்கிழமை அவங்களுக்கு லீவ் விட்டுறலாம்.
சரி, அவங்களுக்காவது லீவ் இருக்கட்டும், வசிக்காவது லீவ் கிடைக்கட்டுமே.
ஓகே, ஆமா அவங்களுக்காக கிடைக்கட்டும்.
சரி, விருது யாருக்குன்னா அன்பில் மகேஷுக்கும் உதயநிதிக்கும் கொடுத்துடலாம். இன்னும் விளையாட்டு பிள்ளைகளாவே இருக்காங்க.
ஓகே. ம்
விளையாட போற பிள்ளைகள் வந்து போக முடியாம போயிடுச்சு, தேசிய லெவல்ல அந்த போட்டிகளை கலந்துக்க முடியாம போயிடுச்சு.
ஆமா. ம்
அதனால விளையாட்டு பிள்ளைகள்ங்கிற விருதை வந்து உதயநிதிக்கும் அன்பிலையும் கொடுத்துடலாம்.
ம் அன்பில் மகேஷ்.
கொஞ்சம் கவனிங்க, படங்கள் விழாக்கள்லாம் இருக்கட்டும், மாணவருடைய வாழ்க்கை முக்கியம்.
ஓகே. ம் ம் இதையும் வந்து ஆமா உங்க துறையில நடக்கிறதையும் கவனிங்க.
ஆமா, பெற்றோர்களுக்கு இன்னொரு சந்தோஷமான செய்தி, இந்த லீவ் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது இல்ல, அதனால சனிக்கிழமையும் ஸ்கூல் வைக்க போறான்.
ம் ஆ மாணவர்களுக்கு அப்ப கொஞ்சம் கஷ்டமான செய்தி தான். ம் ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.